என்னன்னா
இப்படி போய் இது இது இந்த இது இப்படி.
ஓ என்ன இந்த பிள்ளைக்கு என்ன அந்த பெட் தான் சரி என்ன இந்த தண்ணி ஊற்றி வைக்கிறது.
ம். ஓ.
இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அந்த அம்மாப்பா அந்த அம்மம்மா உட்கார்ந்து அந்த பிள்ளைக்கு வந்து எங்களால் முடிஞ்ச உதவி உதவியை செய்துட்டு வந்தனாங்க. இந்த ரோட்டோரத்தில் நின்று கொண்டு இருக்கிறோம்.
மாமாவோட மேனேஜர்
அப்படியான பிள்ளை என்னன்னா வெள்ளை மாலுமா.
ம். ஓ, நல்லபடியான பிள்ளை தான். முதல்ல அவ- அவங்க குடும்ப அவங்க அம்மா தான் இருக்கிறது.
இந்த ஐயாவோட தாய்.
ஆ அந்த இருக்கு அந்த ஃபோட்டோவை காட்டுங்க. இந்த ஃபோட்டோ தான் வந்து இந்த பிள்ளையினுடைய அம்மா.
அவங்க எங்களோட அம்பாடிச்சாரு.
உண்டை தான் நீங்கள் படிச்ச நீங்கள்?
ஓ.
ஆ ஆ இல்லை ஆ ஆ அப்போ வாயால் கொடுக்கல, இப்போ இந்த வட்டையால சாப்பாடு கொடுக்குறது.
அதுதானா?
ஆ கடவுளே. எங்களால் முடிஞ்ச கட்டாயம் செய்யும் சரியா?
ம்.
இப்போ கடைசியாக நீங்கள் இப்போ வேலைக்கு போய் இப்போ ஹலோ ப்ரோ, நீங்கள் அவடுது பிள்ளை போகணுமா? நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் துறை நீலாவணை அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்திருக்கின்றோம். இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இந்த அண்ணா வந்து இவங்களை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அந்த அண்ணா வந்து இப்போ இங்கே வந்து ஒரு குடும்பத்தை வந்து எனக்கு ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க. ஒரு பிள்ளை வந்து பலம் குறைஞ்ச ஒரு பிள்ளை அங்கே பெற்று அந்த பிள்ளையோட ஃபோட்டோ பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு பரிதாபமாயிட்டுது. அவங்களோட வீட்டையும் வந்து ஃபோட்டோ பிடிச்சி இந்த அண்ணா வந்து அனுப்பியிருந்தாங்க. அப்போ அதற்கு அமைவாக ஒரு அவசர உதவின்றதுக்காக நாங்கள் ஓடி வந்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த அண்ணா வந்து எங்கிட்ட பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், இப்போ அவங்ககிட்ட அவங்களோட வீட்டையும் பேசிட்டு அவங்களுடைய அனுமதி எடுத்துட்டு, இப்போ அந்த வீடியோ போடுற அவங்களோட அனுமதி எடுத்துட்டு இந்த அண்ணா வந்து எங்கிட்ட சொல்லியிருந்த வசனம் என்னன்னு சொன்னால், தம்பி நீங்கள் வந்து வீடியோ எடுத்து இதை வந்து வெளியில தெரியப்படுத்துங்க, தெரியப்படுத்தி நம்மளோட உறவுகள் யாராவது முன் வந்து உதவி செய்வாங்க, உதவி செய்யட்டும். அப்போ நாங்கள் சொல்லியிருந்தேன்னா, இப்போ என்னடா சில இடங்கள்ல போனான்னா அப்போ உதவிகள் வந்து கிடைக்கிறதில்ல. இப்போ சிலவங்களுக்கு கிடைக்கும், சிலவங்களுக்கு கிடைக்காது. இப்போ எல்லாத்தையும் நம்ம சொல்லதானே வேணும், அதான் உண்மையும் கூட. இப்போ நம்ம போடுற வீடியோக்கு எல்லாத்துக்குமே வந்து கிடைக்கிறதில்ல. ஆனால் கூடுதலான நபர்களுக்கு வந்து நம்ம உதவி பெற்றுக் கொடுத்துருக்கின்றோம். இது வரைக்கும் அப்படி ஒன்றும் நடக்கல. ஒரு சிலவங்களுக்கு தான் அந்த குறைவான உதவிகள் கிடைச்சிருக்குது. அப்போ அந்த வகையில் இப்போ சொன்னா முன்னாடியே இப்போ இப்படி ஒன்று இருக்குன்னா அப்போ எல்லாத்தையும் சம்மதமாண்டு கேட்டுருந்தேன். அது பிரச்சனை இல்லை தம்பி, அப்போ நீங்கள் வந்து வீடியோ எடுத்து போடுங்க, அப்போ உங்களுக்கு வந்து உங்களோட வீடியோலாம் பார்க்குறாங்க, உங்களோட வீடியோ பார்க்குறவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து உதவி செய்கிறாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு உதவி கிடைக்கும் நாங்கள் நம்புறோம் வந்து. அப்போ அந்த ஃபோட்டோ பார்த்ததுக்கு பிறகு எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிட்டுது. அப்போ வரும்போதே ஏதாவது ஒன்று செய்யணுன்றதுக்காக வேண்டி நாங்கள் அவங்களுக்கு தேவையான உலர்ணப் பொருட்களை நாங்கள் இந்த முன்னுக்கே கொண்டு வந்துட்டோம். ஆனால் அந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து உங்களுக்கு உலர்ணப் பொருட்கள் கிடைச்சிட்டு நம்ம வேறு உதவிகள் செய்ய தேவையில்லை அப்படின்னு நினைக்க தேவையில்லை. கண்டிப்பாக அவங்களுக்கு மேலதிகமான உதவிகள் தேவை வேண்டாம். இவங்க தங்களுடைய வாழ்க்கையை வந்து நடத்தி கொள்றதுக்கே வந்து அவ்வளோ ஒரு சிரமப்பட்டு கொண்டிருக்காங்க. அதோட நாம் வந்து ஒரு இடத்துல வந்து, அதாவது ஜெர்மனியில் இருக்கக்கூடிய கோவி அண்ணா வந்து நமக்கு ஒரு பணத்தை வந்து அனுப்பியிருந்தவங்க. அப்போ அந்த பணத்தை வந்து நாம ஒரு இடத்த வந்து நாம கொடுத்து நாம கொஞ்சம் பணத்தை வந்து அவங்க வாழ்வாதார உதவியாக அவங்களோட தொழில் செய்யறதுக்காக வேண்டி.
அதில் கொடுத்து போட்டு கொஞ்சம் காசை வந்து நாங்கள் வச்சுருந்தோம், நாங்கள் பத்தாயிரம் ரூபாயை. அப்போ நம்மளோட வீடியோ வந்து தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இப்போ என்ன இடம் யாருன்றதை சொல்ல விரும்பலை, ஏண்டா அவங்களும் ஒரு இதுதானே. அப்போ அந்த வகையில் அப்போ நாங்கள் வந்து அவங்ககிட்ட சொல்லி காசை கொடுத்தனாங்க, நீங்கள் வந்து தொழிலை செய்தீங்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுடைய அந்த தொழிலை வந்து மேம்படுத்துறதுக்காக வேண்டி இந்த மிகிதம் இருக்கின்ற பத்தாயிரம் ரூபாய் காசையும் வந்து நாங்கள் உங்களுக்கே தருவோம் உண்டு. அப்படி நீங்கள் அந்த தொழிலை செய்யலைன்னு சொன்னால் நாங்கள் இந்த பத்தாயிரம் ரூபாயை வேறு ஏதா ஏதாவது ஒரு இடத்தை, ஒரு கஷ்டப்படுற இடத்தை வந்து கண்டிப்பாக கொடுப்போம் உண்டு. அப்போ அந்த வகையில் அவங்களுக்கு நான் கொடுத்துருந்தாங்க. அவங்க அந்த பணத்தை வந்து வேற ஒரு தேவைக்கு எடுத்துட்டாங்க. அதாவது அவங்களுடைய வாழ்க்கை நடத்துறதுக்காக வேண்டி ஆஹ் எடுத்துட்டாங்க. பார்ப்போம் வேற ஏதாவது அவங்க தொழில் அரேஞ்ச் பண்ணி அவங்க செய்கிறாங்கன்னு சொன்னால் நம்ம வேற ஒரு அரேஞ்ச்மெண்ட் செய்து அவங்களுக்கு அந்த அவங்களோட தொழிலை வந்து மேம்படுத்துறதுக்காக வேண்டி நம்ம கொடுப்போம். அப்போ அதில் வந்து மிச்சமாக இருந்த ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குரிய உலர் நமக்கு நாங்கள் வாங்கி வந்திருக்கின்றோம். இப்போ இதை தான் கொண்டு போக போகின்றோம். இப்போ நாங்கள் நிற்கிற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து இந்த துறைநீலாவணை பொது விளையாட்டு மைதானம் இருக்குது. அதோட அந்த இளவரசி சீர்பாத தேவின்ற சிலையும் வந்து இந்த இடத்த அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போது விளங்கும், ஒரு பெரிய அளவிலான சிலை. அப்போ நாங்கள் இந்த இடத்த வந்த உடனே வந்து இப்போ அண்ணாவோட பேசியிருந்தோம். அண்ணா வந்து நிறைய விடயங்களை பேசியிருந்தாங்க. அப்போ அதையும் அட் பண்ணிட்டு அப்படியே நாங்கள் இந்த இடத்துல இருந்து போக போகின்றோம். இப்போ அண்ணா வந்து ஏதாவது பேச விரும்புறீங்களா அண்ணா?
நான் என்னன்னு சொன்னா தம்பி, இப்போ நீங்கள் வந்ததே பெரிய சந்தோஷம் அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு. ஏன்னா நீங்கள் போடுற வீடியோ பார்த்து நிறைய பேர் பார்த்து அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உதவி தேவைப்படுது.
ஆ
ஏன்னா உதவி தேவைப்படுதா அவங்க இருக்கும் வரைக்கும் அந்த உதவி தேவை தானே அவங்களுக்கு.
ஆ ஆமாண்ணா.
உங்களோட வீடியோவை பார்த்து வேறு யாரும் ஹெல்ப் பண்ணாங்கடா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
ஆ அதோட இப்போ அண்ணா வந்து இந்த உதவியை கேட்டு அப்படி ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்கு என்னண்ணா?
அவ்வளோ. ஓ ரெண்டு மாதம் இருக்கும் பிரதர். நீங்கள் கொஞ்சம் ஞாபகம் வச்சு வந்ததுக்கு அதில் கொஞ்சம் சந்தோஷம்.
ஆ
நான் நினைக்கல நீங்கள் இந்த கோல் பண்ணி இப்படி வருவே இல்லைன்ட்டு.
ஆ
அவங்ககிட்ட நான் நானும் கொஞ்சம் சந்தோஷமாக தான் போய் சொன்னேன், அந்த பொடியன் சொன்ன பொடியன் வருகிற ஆளுண்டு.
ஆ
இப்போ அவங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கும் கஷ்டம், சரியான கஷ்டம். அந்த பிள்ளைய கொண்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு வச்சா அப்படி எட்டு பத்து நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க.
ஓ ம்
அவங்களுக்கும் ரெண்டு பேரும் வயசு போனார்கள்.
ஆ
அப்போ இந்த டைமில் நீங்கள் வந்தது பெரிய உதவியாக போயிட்டு அவங்களுக்கு.
நன்றி அண்ணா. என்ன நீங்கள் எப்படியானவங்களை நீங்கள் கண்டு தெரியப்படுத்தி இப்போ ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு உதவி கிடைச்சிடணும் வந்து நீங்கள் முன்பார நீங்களும் நாங்களும் ஒரு ஆக்கள் தான்.
ம் ம்
இப்போ ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு வந்து உதவி கிடைச்சி அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது.
ம் என் பேர் வந்து துஷாபரன்.
உங்களோட பேர் என்னண்ணா? விசாபரன்.
ஓ நான் சொந்த இடம் துறையில் அவ்வளோதான்.
நீங்கள் வந்து துறைநாடு சேர்ந்த ஆள் தானே? ஆ சரி ஓகே. அப்போ நம்ம போவோம் வேணும்ண்ணா.
ஓ கொஞ்சம் அப்படி ஒரு ஒரு கிலோமீட்டர் போகணும்.
கொஞ்சம் தூரம் போகணுமா? ஆ அது பரவாயில்ல. நாங்கள் இப்போ எவ்வளோ தூரம் வந்து வந்துட்டு இது எங்களுக்கு பெரிய தூரம் இல்லை, பிரச்சனை இல்லை, போவோம்.
பக்கத்தில்.
சரி முன்னு கேட்டுங்க, நான் பின்னால் வரேன்.
ம் சரி சரி ஓகே.
அப்படி நாங்கள் இப்போ அந்த அம்மம்மா அந்த அம்மா பையனுடைய வீட்டை வந்துட்டோம். அந்த அங்கவீனமுற்ற புள்ள வந்து இந்த உள்ள தான் இருக்காங்க. இப்போ இவங்க எத்தனை பேர், இவங்களோட குடும்ப வாழ்க்கை எப்படி போய் கொண்டிருக்குது, யார் தொழிலுக்கு போகிற, என்ன தொழில் செய்கிறாங்க, எல்லாத்தையும் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அப்போ அம்மா வணக்கம். அம்மா உங்களோட பேர் என்ன?
ஆ பேர் குணேஸ்வரி.
குணேஸ்வரி.
ஓ
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
உள்ளே நான் உள்ளேன்.
ம் ம்
அதில் ஒன்று மோசமாக போயிட்டு இன்னொன்று எங்கன்னு தெரியாது. இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க தூரத்தில்.
ஆ
ஐயா வாரம் இல்லை இருந்து இருந்துட்டு கோல் எடுப்பாங்க. அவங்க கொண்டு கவனிச்சிடல எங்களை.
அது என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு நாலு பிள்ளைகள் வந்து அந்த
எங்களுக்கெல்லாம் தெரியும்.
ஆ
போ
பொம்பளை பிள்ளையோட புள்ள தான் இந்த இவங்க வந்து இந்த பொம்பளை புள்ள வந்து பொம்பளை பிள்ளை வந்து செத்து போயிட்டாங்க.
ஆ கிட்ட வந்து ஆ
அந்த பிள்ளை தான் கடைசி பிள்ளை. அப்போ அவங்க மூ
இல்லைண்டா இப்போ இவங்கட மூத்த மகள்ற மகளானது.
இல்லை மூத்த மகள் இல்லை, இவங்களோட கடைசி மகள்ற மகள் தான் அந்த பிள்ளை.
ஆ ஆ
கடைசி
அப்போ மற்ற மூணும் பொடியனியல் வந்து அதில் ஒரு பொடியன் வந்து இவங்களுக்கு கொழும்புல போயிட்டாங்க ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷமா, அது இன்னும் இவங்க எந்த தொடர்பும் இல்லை இவங்களோட.
ஆ ஆ
அப்போ மற்ற ரெண்டு பேரும் வந்து ஒரு ஆள் அந்த வளத்தாப்பட்டி அங்கே கல்யாணம் கட்டிக்கிறார், இன்னொரு ஆள் திருக்கோயில் அவங்க கல்யாணம். அவங்களும் கொஞ்சம் ஃபேமிலி தான், அவங்களுக்கும் அவ்வளோ சம்பளம் இல்லை. ஒரு ஒரு ஆள் வந்து செக்யூரிட்டி வேலை செய்கிறாரு.
ஆ
அப்போ அவருக்கு அவரோட குடும்பத்தை ரன் பண்ணுறது அவருக்கு கிடைக்கிற வருமானம் போதுமான அளவு இருக்குது.
ம் ஆ
இப்போ இவங்களுக்கும் அவங்க அவர் வந்து பார்க்குற அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்க்குறது தான்.
ஆ
அவங்க கொடுக்குறது இந்த பிள்ளைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் அதுக்கெல்லாம் கொடுத்து போகிறது.
ஆ
இப்போ அவங்க கொடுக்குற காசு இவங்களுக்கு போதுமானதா இல்லை. இவங்க இவங்களும் சாப்பிடணும், அந்த பிள்ளைக்கும் வந்து மா அது வந்து கொடுக்கணும்.
ஆ ஆ அப்போ இவங்கன்னா இப்போ இப்போ உதாரணத்துக்கு ஏதோ இப்போ தொழிலுண்டா இப்போ ஒரு தொழிலும் இல்லைண்ணா அப்படியா?
அப்படி போல இவர் வந்து இவருக்கு இவர் வந்து ஓடாய் வேலை செய்தவர்.
ம்
முதல் செஞ்ச
இப்போ இவர் வயசு போயிட்டு இவன் இந்த வயசுல இவருக்கு அந்த வேலை செய்ய இயலாது.
ஆ
இந்த புள்ள இந்த கோணத்தோட அதை விட்டுட்டேன்.
அப்போ இந்த புள்ளைய வந்து இவர் தான் பார்க்குறவர், மெயினாக இவர் தான் பார்க்குறவர், இவன் பார்க்குறவ அவ்வளோ இவ எடுத்து பார்க்குற விட இவர் தான் கொஞ்சம் நல்லா பார்க்குறவர்.
ஆ
அப்போ அதனால இவர் அந்த பிள்ளைக்கு பக்கத்தில் இவர் எனி டைம் இருக்கணும்.
ஆ அப்படியா?
இவர் இல்லை இவருக்கு தான் என்ன கொடு அந்த பிள்ளைக்கு மருந்து கொடுக்குறது, சாப்பாடு கொடுக்குறது, என்ன எந்த எந்த டைமில் கொடுக்குறது இவருக்கு தான் தெரியும். அதனால இவர் இவரோட போக இயலாது அந்த பிள்ளைய விட்டுட்டு.
ம் இப்போ இவங்களுக்கு இப்போ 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 நான் இந்த வீட்டு இருக்கிற இவங்க ரெண்டு பேரும் அந்த அந்த பிள்ளை மூணு பேரும் மூணு
அந்த பிள்ளை அந்த பிள்ளை இந்த ரெண்டு பேரும் தான் இருக்கணும்.
அந்த புள்ள
பேரும்.
ஓ
மூணு பேர்
ஆ இப்போ இவங்களுக்கு வேறு இப்போ வயசும் போயிட்டு ஒரு தொழிலுமே இல்லை.
இல்லை அவருக்கு தொழில் இல்லை.
கடவுளி. இப்போ அம்மா அப்பாவோட பேர் என்னம்மாப்பா?
சாசு
ஆ அழாதீங்க அழாதீங்க, பிரச்சனை இல்லை. எங்களால் முடிஞ்சதை கட்டாயம் செய்யும் சரியா?
ம்
இப்போ கடைசியாக நீங்கள் இப்போ வேலைக்கு போய் எப்போ அம்மா இருக்கும் உதாரணத்துக்கு?
இப்போ பிறந்தது
இந்த பிள்ளைய பிறந்ததோட பிறந்து
போகிறேன்.
ஆ அதோட போகிறல வேலைக்கு.
இந்த ஆறு வயசு
அப்போ அதுக்கப்புறம் உங்களை பார்த்தா எல்லாம் ஆறாமப்பா உங்க குடும்பத்தை?
இப்படி தான் வந்து யாருக்கூட செய்வாங்க.
ஆ
உங்களை போல ஆக்கணும்.
இது இந்த பிள்ளையோட காசி, இது முந்திர காசி, நீ அந்த சந்தி முத்திர காசி, முதிய காசி.
ம் ஆ அந்த வாரம் சரி அழாதீங்க. இப்போ அம்மா பன்னெண்டா சொல்கிறாரு, இப்போ அந்த பிள்ளை வந்து பிறந்ததுலேருந்து எந்த விதமான வேலைக்கும் போகலையாம். இப்படி யாராவது இப்போ முன்பந்து உதவி செய்தாங்கன்னா அந்த உதவிகளை பெற்றுக்கொள்றது, இனி அரசாங்கத்தை கிடைக்கக்கூடிய அந்த சலுகைகள் சமுத்தி, அடுத்து அந்த கியூஆர் காசி, அதை வச்சு தான் இவங்களோட வாழ்க்கையை வந்து ஓட்டி கொண்டு இருக்காங்க. இப்போ அந்த பிள்ளைக்கு வந்து இப்போ எத்தனை வயசு என்ன அப்படின்னா?
ஆறு வயசு இந்த மா ஒன்பதாம் மாதம் வந்து ஆறு வயசு
ஆறு.
ஆ
ஆறு வயது.
ஆறு வயசு இருக்கும். நாங்கள் பார்க்கும், நாங்கள் ரெண்டு பேரும் தான் பார்க்கும்.
நான் இந்த இப்போ ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முதல் தம்போல தாட்டி இடைக்கிற வேலைக்கு போகணும்.
ஆ
இடைக்கிற வேலைக்கு போய் எடுத்துக்குவேன்.
சரி சரி.
இப்போ போகல.
வேலாது இப்போ ஆளுக்கு வருத்தம் பண்ணிருக்கேன். நான் இப்போ போகிறேன்.
எல்லா வழியெல்லாம் வந்து வேலை செஞ்சிருக்கோம் அங்கே.
ஆ ஓட வேலை வெள்ளாளிகளை வந்து செஞ்சிருக்கீங்களா?
ஓ ஆ
ஆ
அந்த உங்களுக்கு சொன்னாங்க அவன் டீச்சர் உண்டு அந்த குளத்து வட்டையில் இருக்கிறவங்க.
ஆ.
இந்த கள்ளத்தால் ஒரு ஆள் கல்யாணம் கட்டிக்கார்.
இப்போ என்னண்டாம இப்போ அடுத்த இப்போ நம்ம உங்களை வந்து இப்போ நிறைய நம்முடைய உறவுகள் வந்து பார்த்து கொண்டிருக்காங்க, புலம்பெயர்ந்த உறவுகள்லாம்.
ம்
இப்போ உங்களுக்கு ஏதாவது இப்போ உதவி இப்போ கட்டாயம் தேவை. இப்போ எனக்கு தெரியும், இப்போ மாதம் மாதம் உங்களுக்கு சாப்பாட்டு உதவிகள் அது ரெண்டுமே முக்கியமான ஒரு காரணம் உண்டு. இப்போ நீங்கள் ஏதாவது உதவிகள் நம்முடைய உறவுகள் செய்யணும்னு சொன்னால் நீங்கள் எப்படியான உதவிகள் எதிர்பார்க்கீங்க? உங்களுக்கு காசு உதவி வேணுமா, இல்லை சாப்பாட்டுக்கு உதவி அப்படியாங்க?
இந்த இந்த பிள்ளைக்குரியதுகள் மாற்றாமனதுகள் பம்பஸுகள் அதுகள் நீ காசும் போக்குவரத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு
ம்.
அவன் கொண்டு வராம
அதுகளுக்கு அடிக்கடி கொண்டு போகணும்.
ம்.
இப்போ போய் எட்டு நாள் இருந்து போட்டு
ஆ.
இப்போ ஒரு கிழமைக்கு நின்று கொண்டு வந்து முந்தினா மனுஷனா
வந்து
ஆ.
போர்டில் இடத்து
ஒரு மாசத்துல அப்படிதான் அந்த ஒரு
ஆ.
அதெல்லாம் ஒருத்தரும் பார்க்க வரல.
எட்டு பத்து நாள் ஹாஸ்பிட்டல்ல இவங்களோட இது போயிடும்.
அப்படி.
ஓ
ம்
அப்போ என்னென்னு சொன்னா இப்போ இந்த அரசாங்கத்தில் வர இந்த சமுத்தி காசு, அந்த கியூஆர் காசு என்ன எவ்வளோ வேணும் வரும் அப்படின்டா?
அது ஐயாயிரம் வருது ஜவ காசு.
ஐயாயிரம் உங்களுக்கு கொடிச்சு போட்டு தாரில்ல ஐயாயிரம்.
மற்ற ரெண்டும் சம்பள காசு ஐயாயிரம்.
ம்
ஆ.
இந்த பிள்ளைக்கு அந்த தாய்க்கு வந்த காசு இந்த பிள்ளைக்கு வருது எட்டாயிரம் ஒன்பதாயிரம்.
அப்போ மொத்தம் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள வருது.
ஆ
ஆ. அப்போ அந்த காசுகளை வச்சு தான் நம்மள வாழ்க்கை போய்க்கொண்டிருக்குது.
அதை வச்சு தான் ரோல் பண்ணுறோம் நாங்கள்.
இவங்க அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதால அந்த
ஆ.
போகிறதா நாங்கள் சரி.
பிள்ளை ஆட்டோ ஆட்டோலாம் பிடிச்சி போகணும். இந்த வேற வசதி இல்லை, வேற எல்லாம் கொண்டு
ஆ.
ம்
போயிடல.
ம்.
ஒரு மாதத்துக்கு இரு மூணு நேரம் கொண்டு வர
பிள்ளைகள் பிள்ளைகள் கவனிக்கிறான். இப்போ கொஞ்சம் அதுகளும் குடும்ப இதுதானே, அது அதுகளும்
ம்.
அதே நான் ஒரு ஆளை கவனிப்பாங்க, நம்மளையும் பார்ப்பாங்களா?
கவனிக்கிறாங்க.
இனி எங்களை தான் பார்க்குற.
அவங்களுக்கும் பிள்ளைகள் இருக்குது, அவங்களுக்கும் பிள்ளை
எல்லாரும் கஷ்டம் வந்தா
ஆ
ஃபேமிலி இருக்குது. அவங்களுக்கு
கஷ்டம் தானே.
ம்
அவர் எடுக்கிற காசுக்கு கஷ்டம். அவங்களுக்கு ஒரு முப்பதாயிரம் அப்படிதான் எடுக்காரு சம்பளம் அவர்.
சம்பளம் காணாங்க.
எடுக்காங்க நகரு இவருக்கு தெரியும் அவர் தொழில் செய்கிற.
ஆ. ஆ.
அதுக்காக நம்மளையும் பார்க்கணும், அந்த புள்ளையும் பார்க்கணும். வேண்டாம் குடும்பக்காராங்க நமக்கே தெரியாதானே.
ஆ.
அதனாடி உண்டு நாங்கள் கேட்குறது. அவங்க கவனிச்சிடத்தை நாங்கள் பார்த்துட்டு போனோம். இப்படி ஒரு ஒரு பத்து கிலோ அரிசி வாங்கி கொண்டு தருவார் ஒரு ஆள்.
ஆ.
ஒரு மத்தியானம் அழைச்சி மட்டும் வர மாட்டார்.
ஆ.
ஒரு தெரிஞ்சாதான் கூட்டாளி பொடியன் பத்து கிலோ அரிசி இருந்துட்டு கொண்டு சாமானம் வாங்கி கொண்டு தருவார்.
ஆ.
அந்த புள்ளைய பாப்பார் ஒருத்தர். அதான் பிரச்சனை. நோய் ஒரு பக்கம், வருத்தம் ஒரு பக்கம்.
ஆ, வருத்தம்னா என்ன வருத்தம்?
ஆ இப்போ இதுக்கு எனக்கு சீனி பிரேஷர்
வேற வருத்தங்கள் எதுவும் இருக்கு? என்ன வருத்தம்?
பிள்ளைக்கா
இந்த எனக்கு எங்களுக்கு தான்
ஓ, உங்களுக்கு இல்லை மாமா.
பிள்ளைக்கு
அந்த புல்
அந்த அந்த பிள்ளைக்கு இருக்குது, அந்த பிள்ளைக்கு அந்த வட்டை வச்சிருக்காங்கண்ணே இந்த இதுல.
பிள்ளைக்கு
ஆ.
அந்த பிள்ளை அந்த இதுல அந்த வட்டையை பிச்சு விட்டுரும்.
வ வட்டன் என்னத்துக்கான வச்சிருக்கி?
அந்த ஓ அந்த சாப்பாடு சாப்பாடு
இந்த சாப்பாடு
சாப்பாடு கொடுக்குறேன்.
அப்ப வாயால சாப்பிட்றல்ல?
இல்லை இல்லை.
இல்லை.
ஆ.
வாயில் கொடுத்து வந்ததுதான். வாயில் கொடுத்து வந்தேன். அந்த வாயில் கொடுத்தோன்னே இது முறை உடம்பு இது கண்டியில் இந்த மட்டைகளை போட்டு கொண்டு போட்டது.
ஆ. ஆ. ஆ.
முதல் மூக்கெல்லாம் வச்ச வாய் வச்சு அதை கொடுக்குற. அப்புறம் அது இது ரெண்டு போட்டு டாக்டர் சொன்னா இப்படி போடலாம் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அப்போ சரி என்று போட்டு மட்டக்களப்பில் கொண்டு பதினாலு நாள் வச்சுருந்தாங்க.
ம்.
போட்டு வயரை வச்சுட்டு
ஆ. ஆ.
சரி அப்புறம் வந்து வேண்டி ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு அது கலந்துட்டு அப்படி மறுநாள் திருப்பி கொண்டு போய் திருப்பி கொண்டு போய் ஏன்னா அந்த டாக்டர் வந்து கண்டி தான் இதுக்கு போடணும் வந்து மறுநாள் கண்டி கொண்டு போனேன்.
ஆ ஆ ம்
நான் தான் தனியாக கொண்டு போனேன் அந்த புள்ளைய மட்டும்.
ஆ ஆ
இவர் தான் பார்க்கணும். இப்ப அவர் அந்த இவர் இல்லாட்டி அந்த புள்ள ஒரு தரம் பார்க்க இவர் கூட பார்க்க மாட்டாங்க.
ம்
பார்க்க மாட்டாங்கன்னா அவருக்கு தெரியாது மெத்தட் என்ன என்ன
ஆ ஆ
இப்போ நீங்கள் வரக்குள்ள தூக்கிடுவேனே.
என்ன முறையில் அந்த புள்ளைய பராமரிக்கணுன்றதெல்லாம் தெரியாது
ப- பராமரி பராமரிக்க வேண்டியது தெரியாது.
ஆறு வயது பிள்ளை நான் எப்படி தூக்குறேன்?
அவருக்கு அவருக்கு தான் தெரியும்.
ஆறு வயது பிள்ளைங்களை தூக்கல.
ஏழு நாள் கண்டியிலேருந்து போட்டு ஆம்புலன்ஸ் அங்கே வரும்.
அப்ப அந்த புள்ள பிறந்ததுல இருந்து அந்த அந்த அக்கா இல்லை நானா?
இல்லை அவங்க அவர் ஏறும் மூன்று வருஷம் நாலு வருஷம் ஆகுது அவர் இதாகி.
அவன் செத்து ஒன்றரை வருஷத்தால இல்லை, அந்த புள்ள ரெண்டு ரெண்டு வருஷத்தால செத்த.
ம். அது அவர் செத்து போய் நாலு வருஷம் தானே ஆகுது.
நாலு வருஷமா ம்
நாலு வருஷம் அப்படி இருக்கு.
என்ன என்ன நடந்து செத்துன்னு தெரியா?
சும்மா இருந்தாங்க
அவருக்கு சும்மா திடீரெண்டு தான் நல்லா இருந்தவர் திடீரெண்டு
நல்லா இந்த சாப்பிடான் போய் படுத்தவ காலையில் வைக்கணும் எடுப்பு கொண்டு வந்து
படுத்து.
கிளம்புறேன்.
எடுப்பு எலும்பு அவ எழுப்புனா எலும்புறத டக்குன்னு நான் சத்தம் போடுறதான்.
ம் ம்
நான் பூ வாங்கிட்டு பழத்துக்கு வைக்கிறது கடற்கரைக்கு போட்டேன்.
ஆ
கடற்கரை போய் இன்னும் கறி என்ன எடுக்க அப்போ எலும்பு இமிட்ட அப்புறம் அங்கே போய் உருட்டி பார்த்தேன், இப்படி சுருண்ட மாதிரி படுக்காவு. அப்போ சீவம் போன தெரியும். உடனே ஆட்கள் வந்து பார்த்து வந்து ஆட்டோ ஆட்டோ இந்த ஜாஸ்தி கொண்டு அவன் வந்து என்ன கொண்டு போகிறது இல்லை சீவம் போய்.
ஆ ம்
அதுக்கு அப்புறம் புள்ளிகளுக்கு கோல் பண்ணி சொல்லி வந்து என்ன இது பண்ணி
ஆ
மூணு ஆறு வருஷத்துக்கு வச்சு நாங்கள் அங்கே எடுப்போம்.
ம் என்ன கஷ்டம் அண்ணா?
அந்த ஆக்கள் கேட்காங்க உங்களோட.
அவங்கள கஷ்டம் நானும் ஒரு ஒரு டைம் உதவி இல்லை அங்கே கேட்கல. உங்களோட கஷ்டத்துக்காக நான் உங்களை தான் தொடர்பு பண்ணேன். அதனால தான் உங்களோட
ம்
ஓ,
கஷ்டத்தை பார்த்தா சரியான கஷ்டம்.
அதான் அந்த புள்ளியோட தகப்பன் இதுதான் டைம் ஆகும் ஜனங்கள்
நாங்கள் போகிற இடமெல்லாம் அப்படிதான் அண்ணா. இப்போ நீங்கள் இதை மட்டும் பார்ப்பீங்க, நாங்கள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஒரு இடத்த போகிறானே, ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு ஒரு பிரச்சனை இருக்கும்.
ம் ம் பார்க்கல
அதுக்குள்ள பரியா மாதிரி இன்னைக்கு நம்மளால வேண்டதை நான் செய்யலாம்.
இந்த புள்ளைய கூட வந்து அவன் பார்க்க முடியாது. என்ன
பைக்கப்பா கொஞ்சம் உதவி செய்யணுங்க. உங்களுக்கு கூடு கூடு புளியும் கிடைக்கும்.
ம்
இந்த மிட்டெழுப்பம் படுக்கிறதுக்கு பாயில் ஓடுற முரு கிடந்தடை தானே படுக்கிறதுல மெத்த
ஆ மெத்த வேணும் வேணும்.
சின்ன
வேணும்.
அந்த அதில் அந்த சூடு அந்த பிள்ளைக்கு
மெத்தை
வந்து பாருங்க உள்ளுக்கு
இப்போ இதில்
ஆ சூடு.
கொஞ்சம் எப்படி தலை
பொக்களம் அது.
அப்படி இந்த மெட்டு வாட்டர் மெட்ரஸ் அந்த ஃபார்மசியில் இருக்குமண்ணா, அது சரியா இருக்குமா?
ஓ ஓ
அது அங்கே ஒரு ஆள் சொல்லி கேட்டால் அது பதினாலாயிரத்து சொல்லி அது தண்ணி மெத்தை.
ஓ, தண்ணி மெத்த அது சரி வராதா?
அது கேட்டேன் நான் வீடு பதினாலோ பதினையாயிரம் சொன்னேன்.
ஓ, அந்த மெத்த வேண்டி தரணுமாமாப்பா இல்லை வேறு அந்த நம்மட?
இந்த பிள்ளைய பிள்ளை கணக்கானது
இப்போ சின்ன மெத்தொன்று கிடக்கு, சின்ன மெத்தது அது மிச்சம் படுசா போயிட்டு
ஓ இல்லை, நாங்கள் இப்போ புதுசாக ஒரு மெத்தை வாங்குறோம்னாமாப்பா, தண்ணி ஊற்றி பாவிக்கிற அந்த மெட்ரஸ் வேணுமா இல்லை மற்ற நம்ம அந்த பஞ்சிருக்கிறது வேணுமா?
பஞ்சிருக்கிறதா வேணும்.
பஞ்சு என்ன தண்ணி மெத்த நல்லது தானே என்ன?
பஞ்சிருக்கிறான்னு தேவை.
தண்ணி மெத்தன்னு சொன்னால் சூடும் தாங்குமண்ணா.
ஓ
ஆ
அந்த நல்லது வாங்கி கொடு. ஏன்னா அவருக்கு வாயில சொல்ல இல்லை, அது எனக்கு பெயினாக இருக்குது.
ஓ ஓ, இப்போ என்னண்டா இப்போ பிள்ளை வந்து இப்போ ஒரு இடத்தை படுக்கிறது தானே,
அது ஓ
ஆ
அப்போ சூடாக இருக்கும்.
உருண்டு விரண்டு படுத்துக்கிற நேரம் பிள்ளை மேல் படு.
அப்போ இது வந்து தண்ணி என்ன பண்ணா கூலாக வச்சுக்கொள்ளும். இப்போ நம்ம மூணு நாளைக்கு ஒரு தண்ணியை மாற்றிட்டோம்டா சரி.
ம் அப்போ அது அப்படியே கொஞ்சம் நல்லது வந்து வாங்கி கொடுங்க.
ஓ, அப்போ என்னடா இதே மாதிரி நாங்கள் வேற ஒரு இடத்த வாங்கி கொடுத்தோம் நாங்கள்.
ஆ
வந்து பாரு கொண்டு வந்து எப்படி வந்து.
ஒரு பாப்பா என்ன பிள்ளை ஒரு பார்த்துட்டு வரோம்ண்ணா.
ஓ, அந்த பிள்ளை.
ஆ
ஆ சரி.
வாங்க. இப்போ என்னென்னு சொன்னால் நாம முன்னு முன்னாடி வந்து ஒரு இடத்த வந்து நம்ம உதவி ஒன்று செஞ்சுட்டு அந்த கோப்பாவளி சைட்டில் வந்து அந்த ஒரு தம்பி வந்து ஒரு அங்கவீனமுற்று அந்த ஒரு இடத்துல வந்து அவர் ஃபுல்லாக வந்து படுத்து கொண்டிருக்கிறவர். அப்போ அவருக்கு வந்து அந்த வாட்டர் பண்ட்ரஸ் கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த வகையில் நாங்கள் அதை வாண்டி வேண்டி கொடுத்துருந்தோம். இப்போ இதே மாதிரி இங்கே ஒரு சூழ்நிலை நாங்கள் இந்த வரும்போதே உள்ள பொருட்கள் வேண்டிட்டு வந்து நாங்கள் இப்போ அடுத்த கட்ட ஒரு முக்கியமான உதவி என்ன சொன்னால் அந்த பிள்ளைக்கு ஒரு மெத்தொன்று வேண்டி கொடுக்கணும், அந்த தண்ணி ஊற்றி வாட்டர் மெட்ரஸ் உண்டு.
ஓ அது பெரிய உதவியா இருக்கு.
மரம் எல்லாம்.
ஆனா அவங்க பொக்கு முதல்ல இருக்க வந்தது அந்த பின்னுக்கு பொக்குளம் வந்து அவருக்கும் சொல்ல இயலாது, தெரியாது.
ஓ
எப்ப ஒரு கொஞ்சம் மோசமான கண்டிஷன் போனது பிறகு அவங்களும் கண்டுபிடிச்சிட்டு கொச்சிக்கடையில கொண்டு போனவங்க.
ஓ முதுகுல காயம் போட வந்து.
ம்
அப்ப அதுக்கு அந்த சூடு தானே, சூடு டைம்ல வந்து கஷ்டம் ஆளுக்கு.
ஓ பாப்பண்ணா வாங்க உங்களை.
ஓ மாடிக்குள்ள போட்டு பழத்துருக்கு.
அவங்களோட வீடு வந்து தான் வீடெல்லாம் வந்து ஆரம்பத்தில் கட்டியிருக்காங்க. இருக்கிறதுக்கு எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. இவங்களோட அந்த அன்றாடமான அந்த வாழ்க்கையை நடத்துறதுக்கும் ஏனைய தேவைகளுக்கும் தான் உதவி தேவை. சின்ன புள்ள ஒரு ஆளுண்ணா. இந்த கீழே என்ன இது என்ன ஓட்டியாங்க?
ம், சும்மா மெத்தம்.
இங்கே போனா கொஞ்சம் அழகாம அழகா இந்த கொஞ்சம் அழகாம
ம்
ம்.
அகலமா.
சின்ன ஒரு வாயில ஓட்டு செஞ்சிருக்காங்க. ஏண்டா சின்ன புள்ள, ஆறு வயசு புள்ள என்னண்ணா?
ஆறு வயசு. இவங்க அந்த அந்த இப்படி இருந்தாலும் பிரச்சனை, அவங்க வந்து சளி பிரச்சனை, அப்படி இப்படி நிறைய பிரச்சனை வருத்தம்லாம் இருக்குது ஆளுக்கு.
இந்த டிக்கெட்
காலையில
ம்
ஆசிரியர் டிக்கெட் வெட்டிட்டு வந்தது. அது போக போக சரியாக வேண்டாது வந்து இன்னைக்கு எட்டு நாள் ஆகுது.
ஆ
இன்னும் இந்த இருமல் போகுது இல்லை.
ஆ
நான் திருப்பி கார் சீட்டை எனக்கு சோமன் ரெண்டு ஓட்டு மருந்து எடுத்து வந்தால் அந்த பொண்ணோட கொப்பியை கொண்டு ஒரு சிறப்பு தந்தார். அதுவும் கொடுத்து செய்யறது இல்லை.
ஆ அப்போ அந்த பட்டை வச்சிருக்க இந்த இங்கே வயிற்றுல இருக்குது.
அது காட்டுங்க.
ஆ இல்லை ஆ ஆ அப்போ வாயால் கொடுக்கல, இப்போ இந்த வட்டையால சாப்பாடு கொடுக்குறது.
அதுக்குள்ளனா சாப்பிட்டேன்.
ஆ கடவுளே.
பால் வகை இதுகள் முதலுக்கு வாயில கொடுத்து வந்த சோறு இடியப்பம் எல்லாம்.
சரி நான் ஒரு ஆ ஆ ஆ
அப்போ இந்த இருமல் காய்ச்சல் வந்தது பிறகு கஷ்டம் குடிக்கலாம்.
ஆ இப்போ பார்த்து கொஞ்சம் கதைக்க மாட்டா என்னமாப்பா?
ஆ
ம் தொண்டை கதைக்க மாட்டாங்க.
கதைக்க மாட்டா என்னண்ணா?
அரைச்ச மாட்டாவும் விளங்கும் நான் விளங்கும்.
விளங்கும். இப்போ நாம் அங்கிருந்து வர கூட நம்மளை சத்தம் கேட்டுக்கிட்டா சத்தப்படுவாங்க.
ஆ
அது மாமா மாமாவோட கலைஞர்.
அப்படியான புள்ள என்னண்ணா?
ம்.
வெள்ளை மாலுமா?
ஓ, நல்லபடியான பிள்ளை தான். முதல்ல அவங்க குடும்பம் அவங்க அம்மா தான் இருக்குது.
இந்த ஐயாவோட தாய்
ஆ அந்த இருக்கு அந்த ஃபோட்டோவை காட்டுங்க. இந்த ஃபோட்டோ நம்ம இந்த பிள்ளையினுடைய அம்மா.
அவங்க எங்களோட அம்மா படிச்சாங்க வந்து.
உண்டை தான் நீங்கள் படிச்ச நீங்கள்?
ஓ.
ஆ இப்போ பிள்ளைக்கு வந்து ரெண்டு வயசு அரிக்கும் போதே இறந்துட்டாவு. பிள்ளைய பாருங்க, வடிவம் நாலுறாப்பா.
கடவுளாண்டு கூட்டு கடவுளாண்டு இப்படி நடத்தி
இப்படி போய்த்தான் இது இந்த மாதிரி இது
ஓ, என்ன இந்த பிள்ளைக்கு என்ன அந்த பெட் தான் சரி என்ன, இந்த தண்ணி ஊற்றி வைக்கிறது வாட்டர் மேட்ரு.
ம். ஆமாம். உங்களுக்கு நல்ல இதில் பார்த்து வாங்கி கொடுத்தா கொஞ்சம் உதவியாக போகும்.
ஓ அதான். ஓ இந்த இதே மாதிரி தான் ஒரு பொடியன் உண்டு அங்கே இடத்த ஒரு வாட்டர் மேட்ரஸ் வாங்கி கொடுத்தேன் நாங்கள்.
ஆ.
தம்பி இதுக்கு ஜீத்தல் மஞ்சள் அடிச்சுட்டுங்களா? மழை பெஞ்சு அவ்வளோ
சாதிகள்
இல்லை
உடம்பு
ம்
பிடிக்கல.
இல்லை, அது
சரி என்ன நான் இப்போ
அவங்க உங்களை மாதிரி தான் நிறைய பேருக்குலாம் உதவி செய்தது.
ஆ.
இப்படி நிறைய பேருக்கு உதவி செய்கிறாங்க. அதால் அந்த பொடியை நான் தொடர்பு கொண்டு அப்படி உங்களோட பிரச்சனை சொன்னது.
என்ன எல்லாருக்கும் பிரச்சனை. ஆமாம்மா, இப்போ நாங்கள் எல்லாரையும் பார்க்கணும்.
ம் ம்.
நம்மளால் என்ன நமக்கு வாரத்தை வச்சு தான் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து பிரித்து கொடுத்து கொடுத்து போய்கொண்டிருக்குது.
குடும்பம் அடிச்சாங்களா?
இல்லாமம்மா, நாங்கள் இந்த வீடியோவோட நம்மளோட உறவுகள் செய்கிற உதவியை தான் கொண்டு கொடுக்குறோம். நாங்கள் நாங்கள் செய்கிறதில்ல, நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக செய்கிறதில்ல. ம்.
அந்த வீடியோ பார்க்குறார்கள் பார்த்து இன்னும் கொஞ்சம் உதவி செஞ்சாங்கன்னா நல்லா.
ஓ
இப்போ நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, இல்லை அவனு இல்லை அவனின்ற விருப்பத்துக்கு வீடியோ போடுறாங்க, அவனுக்கு நலனுக்கு போடுறாங்க.
ஓ அப்படிதான்.
இப்போ அதாவது இறங்கி செய்யும் போது தான் கஷ்டம் போகுது.
அதை செய்யும் போது அதில் வழி வழங்குமண்ணா.
இப்போ இதில் நம்ம அதை தேடி ஒன்றும் இல்லை, அது வந்து பார்த்தா தான் அவங்க அவங்களுக்கு அந்த வழி தெரியும்.
ஓ அது விளங்கு. என்னடா ஏதோ நம்மளால முடிஞ்சதையும் செய்வோம் என்று செய்கிறதாண்ணா.
ம்
இந்த இப்படி கஷ்டங்களை பார்த்து போட்டோம்னா இருக்கலாம் இருக்குது.
ம்.
இல்லை நம்ம விட்டு போட்டோம்னா இப்போ வேறு வீடியோ போடலாம் நான் போட்டது.
அது இப்போ நீங்கள் செய்கிற உதவியால் அவங்களோட வாழ்க்கை போகும்.
ம்.
கதைக்கிறவன் காய்ச்சிட்டு தான் போவான்.
ஓ
அவன் வந்து ஒன்றும் கொடுக்க போகிறதும் இல்லை.
அதான். சரி ஓகே. நம்ம என்ன சொன்னால் உண்மையிலே ஒரு மாதிரி இருக்குது நினைக்கும் போது இந்த நிலைமையே. அதனால நாங்கள் வரும்போதே வந்து கொஞ்சம் உலர்ண பொருட்கள் வாங்கி வந்திருந்தாங்க அந்த கடையில். அப்போ அந்த வீடியோ நான் ஆட் பண்ணிக்கொள்கிறேன், பார்த்துட்டு வாங்க. நாங்கள் இப்போ உலர்ண பொருட்கள் வாங்குறதுக்காக வேண்டி இப்போ அண்ணாட கடையில் வந்திருக்கின்றோம். வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இப்போ நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு கடையில் வாங்குறது கிடையாது. போகிற போகிற இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த கடைகளில் வந்து உலர்ண பொருட்கள் நாங்கள் எடுக்கிறோம். அப்போ அந்த வகையில் இப்போ ஜெர்மனியிலிருந்து கோவி அண்ணா வந்து ஒரு பணத்தை அனுப்பியிருந்தாங்க. அதில் வந்து நாம் ஆல்ரெடி இதற்கு முன்னாடியே வந்து ஒரு இடத்த வந்து ஹெல்ப் பண்ணிட்டோம். அதில் மிகுதமான ஒரு பணத்தொகையை வந்து நான் வச்சிருந்தேன். நான் இப்போ நம்ம வந்து அங்கே இன்ட்ரோடக்ஷன் எடுக்கும்போது நான் அதெல்லாம் வந்து டீட்டெயில்ஸாக கண்டிப்பாக சொல்லுவேன். அப்போ அந்த வகையில் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு இப்போ நாங்கள் உலர்ண பொருட்கள் எடுக்க போகிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்னென்னு சொன்னால் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு உலர்ண பொருட்கள் போடணும். அதுக்குள்ள அரிசி, பருப்பு, சீனி, தேயிலை இப்படி அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே வந்து போட்டு தாங்க. சரியா? நாங்களும் வந்து இதை டொனேஷனாக தான் கொடுக்க போகின்றோம். இப்போ இதற்கு முன்னாடி அண்ணன் கடையில் எடுத்துருக்கோம் நாங்கள். அந்த இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் பில்லெல்லாம் காட்டுவோம் இப்போ. சரி அண்ணா, பொருட்கள் போட்டுடுங்களேன்.
சரி சரி, thank you.
ஓகே Okay சரி. இப்போ நாங்கள் அவங்களுக்கு தேவையான அந்த உலர்ண பொருட்கள்லாம் போட்டுட்டோம். இப்போ கடை அந்த முதலாளி அண்ணா வந்து இப்போ என்னென்ன பொருட்கள் நாங்கள் எடுத்திருக்கோம், எவ்வளோக்கு எடுத்திருக்கோம்ன்றது அவங்களே அந்த விலைகளையும் பொருட்களையும் சொல்லுவாங்க. சொல்லுங்கண்ணா.
அரிசி பத்து கிலோ, சோயா ஒரு கிலோ, ஒரு டி
ஒரு கிலோ
அப்படி விலையை சொல்லுவாங்க அண்ணா.
டின் பீஸ் ஒன்று அஞ்சூறுரூவா,
பீஸ் ஒன்று
தேயிலை பக்கெட் இருநூற்றி எண்பது ரூபா நூறு கிராம். சீனி ரெண்டு கிலோ நானூற்றி நாற்பது. ஒரு அங்கர் ஒன்று ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. ரெண்டு லைவ் சோப்பு இருநூற்றி தொண்ணூறு. ஒரு கிலோ ரின்சோ முந்நூறு. ஒரு கிலோ பருப்பு இருநூற்றி எழுபது. ரெண்டு கிலோ மா முந்நூற்றி நாற்பது. மா சமபோசா உண்டு நானூறுரூவா. சிக்னல் முந்நூற்றி இருபது. ரெண்டு சின்ன ப்ரஷ், ரெண்டு பெரிய ப்ரஷ். ஒரு லிட்டர் ஆயில் போத்தல் ஹோச்சுண்டு ஒன்று ஆயிரத்தி நூற்றி நாற்பது. கொத்திமி நூடுல்ஸ் பேக் ஒன்று அறுநூற்றி இருபது. இருபது ரின்சோ சல்லை சின்ன ஒரு சிசி சிசி உண்டு. எல்லாம் பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்துருக்குறாங்க. சரி, ஓகே,
thanks அண்ணா. அப்போ இந்த இருக்குது வந்து நாங்கள் எடுத்த பில் உங்களுக்கு பார்க்கும்போது விளங்கும். அப்போ விலைகள், அடுத்து நாங்கள் என்னென்ன பொருட்கள் எடுத்திருக்கோம்ன்றது எல்லாமே வந்து இதில் இருக்குது. அப்போ நீங்கள் வேறு கடைகள்லையும் விசாரிச்சு பார்க்குறீங்க, விசாரிச்சு பார்க்கலாம். ஓகே, நாங்கள் இப்போ இந்த பொருட்கள் எடுத்துட்டு வாங்க அப்படியே போக போகிறோம். ஓகே, நன்றி அண்ணா.
நன்றி. Thank you.
சந்தியமே சரி, அது திரும்ப.
Okay.
Okay, bye. சரி, ஓகே, வாரம் அண்ணா.
இல்லை, வெளியால் கொண்டு வரையில அது உள்ளுக்கு
இல்லை, புள்ள உள்ளுக்குள்ளே இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லைண்ணா. ஓகே, இல்லை அடுத்து வச்சுருங்க, பிரச்சனை.
கொடுக்குறது.
பார்த்துருப்பீங்க நம்புறேன். அப்போ அந்த வகையில் இந்த பத்தாயிரம் ரூபாய்க்குரிய உலர்ண பொருட்கள் வாங்கி வந்தாங்க. இந்த அதுக்கு பில்லு இந்த இருக்குது, நம்ம அந்த கடையில் வச்சு காட்டியிருந்தோம் எல்லா பொருட்களையும் எடுத்து எடுத்தது. அப்போ அண்ணன் அந்த பில்லை வச்சு கொள்ளுங்க, உங்களுடைய கையில் தாரன்.
ம் ம்
இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேண்டி வந்திருக்கேண்ணா. இப்போ இந்த உதவி யாருண்டா செய்திருக்காரு? ஜெர்மனி இருக்கக்கூடிய கோவி அண்ணா.
ம்
அவர் வந்து இஞ்சண்டு செய்யலைன்னா வேற ஆறாவது கஷ்டப்பட்டாக்கள் இருந்தால் கொடுங்க என்று வந்து போட்டிருந்தவர்.
ம்
வேற ஒரு இடத்தை செய்து நாங்கள். அப்போ அந்த அதில் வந்து கொஞ்சம் மிச்ச காசு இருந்தது.
ம்
அப்போ அதை திடீரெண்டு இந்த வரக்குள்ளே கொடுத்துருவோம்ன்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. அந்த ஃபோட்டோ பார்த்துன்னு அப்புறம் எப்படி என்ன இருந்தீங்க?
ம் ம்
நீங்கள் கேட்டிருந்த நீங்கள் நீங்கள் ஃபஸ்ட்டாக வந்து வீடியோ எடுத்து போடுங்க, அதுக்கு அப்புறம் உதவி கிடைச்சா கொண்டு வாங்கண்டு.
அது இப்போ வீடியோ பார்த்து தான் நிறைய பேர் போடுவாங்க.
அப்போ நாங்கள் வீடியோ போடும் முதல்ல என்ன எங்களால் முடிஞ்சதை செஞ்சுருக்கோம்.
ம்
இப்போ போட்டதுக்கு அப்புறம் என்ன கண்டிப்பாக ஏதாவது ஒரு உதவி செய்கிறேன் சரியா அண்ணா.
ம்
இப்போ நீங்கள் வந்து இப்போ உங்களோட சைட்டால் நாம பாவும். இப்போ நீங்கள் இந்த உதவி செய்த கோபி அண்ணா ஜெர்மனியிலிருந்து ஒன்று இருக்கார்.
ம்
இந்த கோபி அண்ணா சொல்கிறேன்னா என்ன நான் சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
இது என்னென்னு சொன்னால் ஜெர்மனியில் இருக்கிற கோபி அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் செய்த உதவி பெரிய உதவியும்.
இந்த முக்கியமான டைமில் வந்து நீங்கள் இந்த உதவி செய்திருக்கீங்க தம்பி மூலமாக.
ஓ
அதுக்கு பெரிய நன்றி உங்களுக்கு. இந்த இந்த வீடியோ பார்க்குற வேறு யாரும் இந்த அவங்கள தவிர வேறு யாரும் உதவி செய்யணுமென்றாலும் தம்பியை தொடர்பு கொண்டு இந்த உதவிகளை கொஞ்சம் செய்துங்க.
ஓ
என்ன சொன்னால் அவங்களுக்கு இன்னும் இந்த புள்ள வளர வளர இன்னும் பிரச்சனை தானே, இவங்களுக்கும் வயசு போகுது, கொஞ்சம் அன்றாட தேவைகளுக்கு ஏதாவது பூர்த்தி செய்கிற மாதிரி.
ம் உண்மையிலே வேணும்னா இந்த வீடியோ பார்க்குற கோவி அண்ணா இருந்தால் சரி, இல்லை வேறு உறவுகளாக இருந்தால் சரி, இப்போ முன் வந்து முதலாவது இந்த பிள்ளைக்கு வந்து அந்த வாட்டர் மெட்ரஸ் வந்து வாங்கி கொடுப்போம் முதலாக கட்டமாக. இப்போ அடுத்தடுத்து அவங்களுக்கு இப்போ தொடர்ச்சியான உதவி, பெரிய உதவிகள் செய்யாட்டியும் மாதம் மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குரிய ஒரு உலக பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் ஓகே தான்.
ஓ அப்படி.
இப்போ யாராவது முன் வந்தால் பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இப்போ சில நபர்களை முன் வந்து நான் கண்டக்ட் பண்ணி கொடுத்துருக்க மாட்டேன். சில பேர் வாழ்க்கை அப்படியே ஃபுல்லாக டோட்டலாக மாற்றிருக்கும்.
ஆ
மில்லியன் கணக்கில் எல்லாம் உதவி செஞ்சு லட்சக்கணக்கெல்லாம்.
ம் நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் சோசியல் மீடியா பார்க்குறோம்.
ஓ அப்போ சில ஆட்களுக்கு உதவி கிடைக்கும்னா சில ஆட்களுக்கு கிடைக்காது. அது கடவுள்ன்ற ஒரு கை என்ன அண்ணா, அப்போ நம்ம கையிலையும் இல்லை அது.
ம் இவங்களுக்கும் ஒரு தொழில் செய்கிற அளவுக்கு ரெண்டாயிரம் பேர் தொழில் செய்தாலும் இந்த பிள்ளைய பார்க்கணும்.
ஓ
வேலை அவருக்கு ஒன்றும் செய்யலை.
இப்போ செய்யலை, சின்ன தொழில் செய்யலை. நான் இருக்கேன் பிரச்சனை முடிச்சிட்டு ஒன்றும்
ம்
இப்போ இந்த பிள்ளைக்கு வந்து நம்ம சோறு அப்படி இப்படி கொடுக்கல, அந்த
செய்யலை.
ம் ஆ
பால் மாதிரிகள் தான் கொடுக்கலாம் அந்த பிள்ளைக்கு.
இந்த அங்கர் வீடியோ ப்ரோ தான் கொடுக்குறது.
ஆ
மா அங்கே வீடியோ ப்ரோ
ஆ அடுத்து அம்மாப்பா என்னண்டா இப்போ இந்த உதவியை கோவி அண்ணான்ற ஒரு ஆள் செய்திருக்காரு.
ஆ
இப்போ அவருக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க? அவர்கிட்ட வேறு ஏதாவது கேட்க போறீங்களா?
அவர்களுக்கு உதவி செய்யணுமெண்டா அவர்
ம்
செய்யலைங்க.
செய்ய எங்களுக்கு பெரிய நன்றி அதிகம்.
இப்போ இப்போ அவங்களுக்கு உங்களுக்கு உதவி செய்திருக்காரு, இப்போ அதுக்கும் சொல்லுங்க.
ஆ
அவர் தான் காசு அனுப்பி தான் தம்பி வந்துருக்குது.
இந்த உதவியை செய்த கோவி தம்பி அவர்களுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் நன்றி கோவி தம்பி அவர்களுக்கு.
ம் சரி சரி, அப்போ ஒன்றும் யோசிக்காதீங்க, கண்டிப்பாக வருவேன் நான். அண்ணா அண்ணாவுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்க. ஏன்டா இப்படி ஒரு ஆளை வந்து எங்களுக்கு அடையாள படுத்தி தந்தது. நான் திரும்ப வருவேன் ஆமாப்பா.
ம்
சரி அண்ணா, நன்றி அண்ணா உங்களுக்கும்.
ம் உங்களை தான் தம்பி பெரிய உதவி.
நாங்கள் அவங்களுக்கு நன்றி சொல்லுமா புரியுது.
நான் சும்மா ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், நீங்கள் எவ்வளோ தூரம் மெனக்கிட்டு வந்திருக்கீங்க அதுக்கு.
மட்டக்களப்பிலிருந்து வாரண்டி நீங்கள்.
ஓ அது நல்லா அவங்க வேறு இடத்த போயிட்டான் வந்திருக்காங்க.
ஓ அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம்.
ம் சரி, ஓகே மேடம், நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கின்றதை கமெண்ட் பண்ணுங்க. அதோட இப்போ உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. உங்களுக்கு உதவி செய்ய இல்லை, இப்போ உங்களுக்கு இப்போ எல்லாருக்கும் வந்து கஷ்டமாக இருக்கும். சில நபர்களுக்கு வந்து ஓகே இவங்களுக்கு வந்து உதவி செய்ய செய்யலாம், நம்மகிட்ட வந்து இப்போதைக்கு காசு இல்லை அப்படின்னு நீங்கள் சில நேரம் ஃபீல் பண்ணி கொண்டிருப்பீங்க. அப்படியா நீங்களாக இருந்தால் உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவுகளுக்கு இந்த வீடியோ பகிருங்க, உதவி செய்ய சொல்லி. அதுவும் ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு உதவி கிடைக்கிறது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். பாய். இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அந்த அம்மாப்பா அந்த அம்மம்மாவுக்கு அடுத்து அந்த பிள்ளைக்கு வந்து எங்களால் முடிஞ்ச உதவி உதவியை செய்துட்டு வந்தனாங்க. இந்த ரோட்டோரத்தில் நின்று கொண்டு இருக்கிறோம். என்னடா அந்த ரோட்டோரத்தில் நின்று திரும்ப வந்து வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கீங்க, நிறைய பேர் ஒரு கேள்வி இருக்கும். இப்போ நாங்கள் வந்து அந்த உலகண பொருட்கள் வாங்கிட்டு போனாங்க. வாங்கிட்டு போகும்போது காசு கொடுக்காம போயிட்டோம், மறந்தாவில் போயிட்டோம். அந்த அண்ணாவும் கேட்கல. அப்போ வரக்குள்ள நான் ஞாபகம் வந்து அந்த அண்ணாவுக்கு காசு கொடுக்கலேண்டு. அப்போ அதுக்கு பிறகு நான் வந்து நாங்கள் இந்த ஒரு ஓரமாக நின்று இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கோம். இப்படியே நாங்கள் இப்போ கடைக்குள்ளே போகிறோம். கடைக்குள்ளே போய் அந்த அண்ணா மறந்துட்டார். உண்மையில அந்த அண்ணா வந்து மறந்துட்டார். இப்போ அந்த அண்ணாட்ட கேட்க போகிறோம், ஏன் நீங்கள் மறந்தீங்க கேட்க இல்லையா, இல்லை உங்களுக்கு திரும்ப ஞாபகம் வந்ததா? அவர் வந்து கோலம் எடுக்க இல்லை, அதனால அங்கே போயிட்டு அப்படி வீடியோ இருக்கும். இதெல்லாம் பாப்போம். இறங்கின உடனே அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அக்கா கடைக்கார அந்த அண்ணா நிற்காங்களா?
ஓ நிற்கிறார், அங்கால போறார், வருவார்.
எங்கே போகிறாங்க சொல்லுங்க? லேட்டாகுமா அவரு?
பின்பக்கம் போறார், பின்னுக்கு தான்.
ஆ ஓகே. இந்த வாரார் அந்த அண்ணா. வாங்கண்ணா, இன்னொரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேணும் சாமா. அவ என்னன்னா அந்த அண்ணாவுக்கு வந்து ஃபுல்லாக மறந்துட்டார். நம்ம அந்த காசு கொடுக்கல, காசு வாங்கலைன்றதை ஃபுல்லாக மறந்துட்டார். இப்போ இன்னொரு பத்தாயிரம் ரூபாய்க்கு சாமான் போட சொல்ல சரி நீ போடுவேன் நிற்காரு. வாங்கல அண்ணா. அண்ணா நாங்கள் சாமான் வாங்க வரல, என்னுடைய நாங்கள் சாமான் வாங்கினா காசு நாங்கள் தரல.
தெரியும் தரல.
அது தெரியும், நீங்க கேட்கல. நாங்கள் வந்தது வந்தோன்னு கேட்கல. நீங்க சும்மா இல்லை கூடாதா?
இல்ல இல்ல, தராப்படிக்கன்னு தெரியும், தருவீங்கன்னு ஜோதிச்சு நம் நான் வாங்க மறந்துட்டேன் தெரியும்.
ஆ இல்ல இல்ல, ஆனா நாங்க இப்ப வந்து இன்னொரு பத்தாயிரம் சாமான் மணி மணி எல்லாம் கூட நீங்க ஒன்றும் பேசல.
நான் எழுதி வச்சுட்டேன். என்ன என்ன நாயகன் மக்கள்
ஓமா காட்டுங்க பாப்போம்.
அதை சொல்லி எழுதி வச்சாச்சு. உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்துட்டு வாங்க சொல்லி.
அங்க வந்து நேற்று அவங்களுக்கு தெரியும்.
குறும்படத்துலடாப்பா, குறும்படம் நடிச்சிருக்கீங்க
சிலோன் சிறிவள்ளி சோங்க அண்ணா.
உண்டா?
Thanks அண்ணா.
சரி
சரி இந்தாங்க உங்களோட காசு பாருமா.
சரி.
Okay bye.